40 வயசுடைய நபர் ஒருத்தர் கவுன்சிலிங் வந்திருந்தார். சார், இந்த பிரச்சனை எனக்கு மட்டும்தான் இருக்குதா இல்லாட்டி எல்லாருக்கும் இருக்கான்னு தெரியல. என்னால் நிம்மதியாக தூங்க கூட முடிய மாட்டேங்குது. யாராவது என் பக்கத்துல இருந்து ஏதாவது நோயை பற்றி பேசினா உடனே அது எனக்கு வந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஒரு புக்கில் படித்தேன், மூளையில் கட்டி இருந்தால் வலிப்பு வரும், பின்னந்தலை வலிக்கும், இப்படிலாம் ஒரு புக்கில் படித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பின்னந்தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு மூளையில் கட்டி இருக்குமோன்னு பயமாயிடுச்சு, ரொம்ப பயம். ஒரு நியூரலஜிஸ்டே பார்த்தேன், அவர் கொஞ்ச நாள் டேப்லெட்லாம் கொடுத்தாரு, அதை எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நாள் நார்மலாக இருக்க மாதிரி இருந்தது, மீண்டும் அந்த பிரச்சனையே வருது. என்னால் நிம்மதியாக இருக்க முடியவே இல்லை. வீட்டிலேயே பிள்ளைகளையும் மனைவிகளையும் எல்லாத்தையும் நான் இதை சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்ணுறேன். அவங்களே ரொம்ப விழிப்புணர்வாக சொல்லி குடும்பப்படுத்துகிறேன். என்னால் ஒரு நார்மல் லைஃப்பில் இருக்கவே முடிய மாட்டேங்குது சார், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி நபர்களை தான் நம்ம ஆங்ஸைட்டி டிசார்டர்னு சொல்கிறோம். ஆங்ஸைட்டி டிசார்டரில் இதெல்லாம் ஒரு வகை. இவங்களுக்கு வந்து இயல்பாக இருக்கவே மாட்டாங்க. எது நடந்தாலும் அது தனக்கு வந்துருமோ அப்படிங்கிற பயம். எதாவது படித்தா அந்த நோய் தனக்கு வந்துருமோ, இல்லை இப்போ யாருக்காவது ஆயிடுச்சுன்னா அது தனக்கு வந்துருமோ அப்படிங்கிற பயம் இவங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். இவங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போவாங்க, ஒவ்வொரு டாக்டராக போவாங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. ஒரே நாளில் 3 டாக்டர் 4 டாக்டர் கூட போய் பார்ப்பாங்க. இவர் சரியில்லை அவர், அவர் சரியில்லை இவர், அப்படி மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் மனசில் உண்டாகக்கூடிய பிரச்சனை. இவங்க ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்த்துட்டு உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா இருந்து மீண்டு வர முடியும்.